இங்கே எத்தனை பிளாட் இருக்குது?
சார் மொத்தம் 3.5 ஏக்கரு.
சரிங்க சார்.
சரிங்களா? மொத்தம் 3.5 ஏக்கர் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் ஃப்ளாட் 60 ஃப்ளாட்டு. சரிங்களா?
ஓகேங்க சார்.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா 10 பிளாட் ஆல்ரெடி புக்கிங் எடுத்தோம் சார். 7மே வில்லா புக்கிங் எடுத்துருக்கோம்.
ஓகேங்க.
3 மட்டும் தான் சைட்டாக வாங்கியிருக்கோம்.
ஓகே.
பஸ் ஸ்டாண்ட் வந்து கரெக்டாக 1.5 கிலோமீட்டர் தான் நம்ம சைட்டு.
சரிங்க சரிங்க சார். ஸோ மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கமாக இருக்குதுங்க சார்.
தனி பஸ் விட்டு இறங்கி நடந்தே வரும். ஃபுல்லாக எல்லாமே விஐபி ஏரியா பார்த்தீங்கன்னா எல்லாமே 30 சென்ட் 40 சென்ட் இடம் வாங்கி வில்லா பண்ணி குடியிருக்கிறோம்.
சரிங்க. ஓகே. ம். நான் வந்து இடம் வாங்கி எனக்கு பிடிச்ச மாதிரி நான் கட்டணும் அப்படின்னாங்க சார்.
ஒரு 5 லட்ச ரூபா இருந்தால் போதும், இடமா கொடுத்துடலாம்.
கையில் இப்போ ஒரு 10 லட்ச ரூபா தான் சார் இருக்குது.
அப்போ உங்களுக்கு இந்த வீடு உங்களுக்கு தந்துடுறேன் உங்களுக்கு. சரிங்களா?
வீடே கொடுத்துட்றீங்களா?
இந்த
இந்த சைட்டுக்கே இவ்வளோ பெரிய பார்க் கொடுத்துருக்கீங்க.
50 சென்ட் பார்க் கொடுத்துருக்கோம். உள்ள ரோடு வந்து பார்த்தா நல்லா குவாலிட்டியான ரோடு சார்.
ஓகே.
சரிங்களா? உள்ள வந்து 33 30 ஃபீட் ரோடு, ரெண்டு பக்கம் ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துருக்கோம் சார்.
ஓகேங்க. சரிங்க. இது வந்து ரெசிடென்ஸ் பிளேஸாக இருக்கனால உங்களுக்கு ஈஸியாக தண்ணி கிடச்சிருது.
ஃபுல்லாக ரெசிடென்ஸ் ஏரியா ஈஸியாக கிடைக்கும். ரெசிடென்ஸ் ஏரியா, பூமி செம்மண் பூமி. நீங்கள் போர் போட்டாலே ஒரு 200 அடியில் தண்ணி வந்துடும்
ஓகேங்க. இங்கே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பேக் டு பேக் வந்து புக் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட காரில் வந்து கஸ்டமர்ஸ் வந்து பார்க்க வந்துகிட்டே தான் இருக்காங்க. இப்போ ஸ்டார்டிங் வந்து இடம் அப்படின்றப்ப என்ன ஸ்கொயர் ஃபீட்லேருந்து இருக்குங்க சார்?
சார்.
இங்கே
மினிமம் 1.5 cent, 3.5 cent, 4 cent, 5 cent.
Sir ஒரு சென்ட் என்ன ரேட் கொடுக்குறோம் சார்? வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். அப்படியே கல்யாணம் பண்ணலான்னு இருக்கிறேன்.
அப்படி இல்லை, சந்தோஷம்.
ஆமாங்க சார். ஒய்ஃபோட வீடு வந்து பல்லடத்தில் இருக்குது.
சரிங்க சார்.
என் அம்மா வீட்டுக்கு பக்கத்தில் தான் எனக்கு வந்து வீடு வேணும்ட்டாங்க சார்.
சரிங்க சார்.
இங்கே வந்து இடம் வாங்கலான்ட்டு இருக்கிறேன். நம்ம பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்கத்துலேயே வந்து கொடுத்துட்டீங்க.
பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து, ஆமாம், பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக 1.5 கிலோமீட்டர் தான் நம்ம சைட்டு.
சரிங்க சரிங்க சார். ஸோ மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கமாக இருக்குதுங்க.
தனி பஸ் விட்டு இறங்கி நடந்தே வரணும்
நடந்தே வந்துடலாம். ஸோ அதுவும் இல்லாமல் பின்னாடி நல்லா விஐபி இருக்கக்கூடிய ஏரியாவாக இருக்குங்க சார்.
சார். ஃபுல்லாக எல்லாமே விஐபி ஏரியா பார்த்தீங்கன்னா எல்லாமே 30 சென்ட் 40 சென்ட் இடம் வாங்கி வில்லா பண்ணி குடியிருக்கிறாங்க எல்லாமே ஃபுல்லாகவே.
சரிங்க. ஓகே. ம். ஓகேங்க சார். என் கையில் இப்போ ஒரு 10 லட்ச ரூபா தான் சார் இருக்குது.
அப்போ உங்களுக்கு இந்த வீடு உங்களுக்கு தந்துடுறேன் உங்களுக்கு. சரிங்களா?
வீடே கொடுத்துட்றீங்களா?
இந்த வீடு கொடுத்துறேன். இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா 52 லட்ச ரூபா பட்ஜெட்டு. கையில் 10 லட்ச ரூபா வந்த போதும் உங்களுக்கு வீடு கொடுத்துருங்க.
ஓகேங்க சார். வீடு கொடுத்தல பேலன்ஸ் லோன் போட்டுக்கலாம்.
தாராளமாக கொடுக்கும். பேலன்ஸ் லோன் போட்டு பண்ணி கொடுத்துடலாங்க.
சரிங்க சார். இல்லை நான் வந்து இடம் வாங்கி எனக்கு பிடிச்ச மாதிரி நான் கட்டணும் அப்படின்னாங்க சார்.
ஒரு 5 லட்ச ரூபா இருந்தால் போதும், இடமா கொடுத்துடலாம். ஃபுல்லாக இடமா தாராளமாக கொடுத்துடலாங்க
இடமாவே கொடுத்துர்லாம். இங்கே பாருங்கள். ஸோ இது எனக்கு மட்டும் இல்லைங்க, உங்களுக்கும் இதே தான். சரிங்களா? நீங்கள் 5 லட்ச ரூபா இருந்தால் தாராளமாக வந்து நம்ம Coimbatore to Trichy main road பல்லடத்துக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வந்து, அதாவது பல்லடம் போகக்கூட தேவையில்லை, பல்லடத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுடைய சைட் வந்து வந்துடுதுங்க. இங்கே வந்து நீங்கள் வந்து தாராளமாக ஒரு பிளாட் வந்து வாங்கிக்கலாம். 5 லட்ச ரூபா இருந்தால். 10 லட்ச ரூபா இருக்கிறேன் அப்படின்னா நீங்கள் 2 BHK வீடே பார்த்தீங்கன்னா வந்து வாங்கிக்கலாங்க. ஸோ இப்போ வீடு வந்து என்ன மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கீங்க சார்?
சார்.
அளவு?
அளவு வந்து பார்த்தீங்கன்னா லேண்ட் வந்து 1200 ஸ்கொயர் ஃபீட்டு சார்.
சரிங்க சார்.
பில்டிங் வந்து ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்டு, 2 பெட்ரூம்பு ஹால் கிச்சனோட பண்ணி கொடுத்துருக்கோம் சார்.
ஓகே ஓகேங்க. ஓகே ஓகேங்க சார். ஸோ இப்போ வந்து இந்த லெவலில் இருக்குது. இவங்க வந்து இப்போ அட்வான்ஸ் கொடுத்தோன்னையும் பேலன்ஸ் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவீங்க.
பேலன்ஸ் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம் சார். ஃபுல்லாக
ஓகே ஓகேங்க சார். டோட்டலாக இங்கே எத்தனை பிளாட் இருக்குது?
சார் மொத்தம் 3.5 ஏக்கரு.
சரிங்க சார்.
சரிங்களா? மொத்தம் 3.5 ஏக்கர் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் ஃப்ளாட் 60 ஃப்ளாட்டு. சரிங்களா?
ஓகேங்க சார்.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா 10 பிளாட் ஆல்ரெடி புக்கிங் எடுத்தோம் சார். 7மே வில்லா புக்கிங் எடுத்துருக்கோம்.
ஓகேங்க.
3 மட்டும் தான் சைட்டாக வாங்கியிருக்காங்க சார்.
ஓகே ஓகே. அப்போ கம்மியாக தான் இருக்குது இங்கே பிளாட்டு.
ஃபீச்சர் ஆமாம், கண்டிப்பாக கம்மியாக தான் சார் இது ஃபுல்லாகவே.
ஓகே ஓகே ஓகேங்க சார்.
அந்த 3.5 ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 சென்ட் குழந்தைகளுக்கு பார்க்கே தனியாக கொடுத்துருக்கோம் சார் ஃபுல்லாகவே.
ம். அப்படிங்களா? அந்த ஏரியா
குழந்தை வந்து அந்த ஏரியா வந்து பார்க் டெவலப் பண்ணிகிட்டு இருக்கோம் ஃபுல்லாகவே.
என்னங்க சார் இந்த சைட்டுக்கே இவ்வளோ பெரிய பார்க் கொடுத்துருக்கீங்க?
50 சென்ட் பார்க் கொடுத்துருக்கோம்.
வா.
உள்ள ரோடு வந்து பார்த்தா நல்லா குவாலிட்டியான ரோடு சார்.
ஓகே.
சரிங்களா? உள்ள வந்து 33 30 ஃபீட் ரோடு,
ஓகேங்க.
சரிங்க.
ரெண்டு பக்கம் ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு சைடுக்கு இண்டிவிஜுவல் மரம் வச்சு கொடுத்துருக்கோம்.
ஓகே ஓகேங்க சார்.
ஃபுல்லாக மகிழ மரத்துலேருந்து நுங்க மரத்துலேருந்து நல்ல மரமாக வச்சு கொடுத்துருக்கோம்.
ஓகேங்க.
ஃபுல்லாகவே ஒரு குடியிருக்கு என்ன தேவையோ அது எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம் சார்.
ஓகேங்க. ஓகே. சோலார் ஸ்ட்ரீட் லைட்டும் பார்த்தீங்கன்னா நைட் ஆனால் ஜம்முன்னு எரிஞ்சும் நீங்கள் சுவிட்செல்லாம் போட தேவையில்லை. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த டேங்க் நான் ரோட்லேருந்து பார்க்கும்போது தெரியுதுங்க சார்.
ஆட்டோமேட்டிக்காக கண்டிப்பாக மெயின் ரோடு பக்கம் தானே சார் உங்களுக்கு.
ஸோ வாட்டர் டேங்க் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் ரோட்லேருந்து பாருங்கள், அழகாக தெரியும். நம்மளுடைய வந்து தாயாவணின்றதை சூப்பராக அங்கேருந்து வந்து தெரியுங்க. அந்த டேங்க்ல இருந்து ஒவ்வொரு சைட்டுக்கும் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வாட்டர் கனெக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே உள்ளே வந்து குடிக்கிற தண்ணி இருக்காங்க சார்.
சார் உள்ளே வந்து வீடு கட்டி உள்ளே வந்தால் உள்ள அத்தையோட தனி கனெக்ஷன் இருக்குது சார்.
கனெக்ஷன் எடுத்துக்கலாங்களா?
கனெக்ஷன் எடுத்துக்கலாம் சார், தாராளமாக எடுத்துக்கலாம்
ஓகே ஓகே. ஆல்ரெடி இது வந்து ரெசிடென்ஸ் பிளேஸாக இருக்கனால உங்களுக்கு ஈஸியாக தண்ணி கிடச்சிருது.
சார். ஃபுல்லாக ரெசிடென்ஸ் ஏரியா ஈஸியாக கிடைக்கும். ரெசிடென்ஸ் ஏரியா, பூமி செம்மண் பூமி. நீங்கள் போர் போட்டாலே ஒரு 200 அடியில் தண்ணி வந்துடும் சார்.
ஓகேங்க.
ஃபுல்லாக 200 அடியில் தண்ணி வந்துடும்
200 அடியிலே தண்ணி வந்துடுது. நீங்கள் பார்க்கும்போது தெரியும், நல்லா சகப்பாக இருக்கும், செம்மண் பூமிங்க இது. ஸோ நம்ம ஆர்ஆர் பில்டர்ஸ் அண்ட் ப்ரொமோட்டர் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கோயம்புத்தூர் திருப்பூரில் ஏகப்பட்ட ப்ராஜெக்ட் வந்து போட்டுட்ருக்காங்க. ஸோ இந்த சைடு பார்த்தீங்கன்னா இப்போ பல்லடத்தில் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. உங்களுக்காக மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இந்த சைட்டை வந்து கொண்டு வந்திருக்காங்க. உண்மையிலே வேர்ல்ட் கிளாஸ் அம்யூனிட்டிஸில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காம்பவுண்ட் இருக்குங்க. சேஃப் அண்ட் செக்யூராக வந்து இருக்கிறதுக்கு குழந்தைங்களை நீங்கள் தாராளமாக வந்து விட்டுட்டு போகலாம். சரிங்களா? அழகாக வந்து வீட்டில் வந்து லேடிஸ் குழந்தைங்களை விட்டு நீங்கள் ஃபாரின்கே கூட போயிட்டு வரலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு சேஃப்டிக்கு எந்த பஞ்சமும் இல்லைங்க. ஸோ செகண்ட் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு என்ட்ரன்ஸு வந்து உங்களுக்கு 2 என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இப்போ பல்லடத்துலேருந்து வர்றீங்க அப்படின்னா தாராளமாக பின்னாடி இருக்க என்ட்ரன்ஸில் வந்து வரலாம். ஸோ இந்த சைடு கோயம்புத்தூர்லேருந்து இல்லை சூலூர்லேருந்து வர்றீங்க அப்படின்னா ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸில் வந்து ரெண்டு என்ட்ரன்ஸுமே வந்து நம்மளுக்கு அவைலபிள் இருக்குங்க. ஸோ இப்போ பல்லடத்துலேயே எல்லாமே கிடைக்குது இல்லைங்க சார்?
சார்.
இப்போ ஹாஸ்பிட்டலில் இருந்து.
எல்லாமே சார் பல சார் ஒரு ஹாஸ்பிட்டலில் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குது.
ம் ம் ஓகே ஓகேங்க.
காலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் காலேஜ் இருக்குது. அப்புறம் கண்ணம்மா காலேஜ் இருக்குது. ஃபுல்லாகவே ஸ்கூல் வந்து ரோடு ஸ்கூல் இருக்குது.
ஓகே ஓகே ஓகேங்க.
அதெல்லாம் விடுங்க சார். நீங்கள் ஒரு சண்டே டயத்தில் லீவ் எடுத்துகிட்டு ஃப்ரீ எங்கேயா போகணும் அப்படின்னா அருணோதயா மால் இங்கேருந்து கரெக்டாக 10 நிமிஷம் காரில் இருந்தீங்கன்னா 10 நிமிஷம் போயிடலாம்.
ஆ ஆ ஓகே. மால்.
அருணோதயா மால் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்குங்க.
ஆமாம், இப்போ இங்கே ஓப்பன் பண்ணியிருக்காங்க பல்லடத்தில்.
பெரிய மால் இங்கே வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
நம்ம சைட்லேருந்து எக்ஸாக்டாக 1.5 கிலோமீட்டரில் நீங்கள் சார் 10 நிமிஷம் ரீச் ஆயிடலாம் நம்ம சைட்டுக்கு.
சூப்பர் சூப்பருங்க சார். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் திருப்பூர்னு பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாட்டிலே ஒரு முக்கியமான டிஸ்ட்ரிக்டாக இருக்குங்க. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியில் கலக்கிக்கிட்டு இருக்க ஒரு பெரிய டிஸ்ட்ரிக்டாக வந்து இருக்குங்க. இது ரெண்டுத்துக்கு நடுவில் இருக்கிறது தான் பல்லடம். சரிங்களா? நீங்கள் இப்போ வந்து திருப்பூரில் ஜாபுக்கு போகிறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு மெயினாக இருக்கும். இல்லை கோயம்புத்தூருக்கு போகிறீங்க அப்படின்னாலும் இது வந்து சென்டர் பிளேஸாக இருக்கிறதுனால ரெண்டு ஏரியாவுக்கும் ஈஸியாக வந்து நீங்கள் வந்து போயிட்டு வரலாங்க. சரிங்களா? ஸோ இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கம்மி பிளாட்டு தான் இருக்குது. சீக்கிரமாக வந்து வாங்கிக்கோங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பேக் டு பேக் வந்து புக் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட காரில் வந்து கஸ்டமர்ஸ் வந்து பார்க்க வந்துகிட்டே தான் இருக்காங்க. குயிக்காக வாங்க. சரிங்களா? அதே மாதிரி இவங்களுடைய ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கோயம்புத்தூர் சூலூரில் பார்த்தீங்கன்னா வந்து அவைலபிள் இருக்குது. நீங்கள் சூலூரில் இவங்களை ஆஃபீஸில் வந்து இவங்களை பார்த்துட்டு கூட வரலாம். இல்லை டேரெக்டாக சைட்டுக்கு வரீங்கன்னா டிஸ்பிளேல இருக்கிற நம்பர் வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வந்துருங்க. இப்போ லோன் எல்லாத்துக்குமே போட்டுக்கலாமாங்க சார்?
தாராளமாக பண்ணி கொடுத்தோம் சார். எல்லாத்துக்கும் பண்ணி கொடுத்தோம் சார்.
எல்லாத்துக்குமே லோன் அவைலபிள் இருக்குது.
நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 பேர் ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு லேண்டு வாங்கணும்னா லேண்டு இல்லை வீடு வாங்கணும்னா கண்டிப்பாக லோன் நம்மளே ஃபாலோ பண்ணி வாங்கி கொடுத்தோம் தாராளம்
ஓகேங்க சார். தாராளமாக வாங்கிக்கலாம். ஸோ நான் சொன்ன மாதிரி தாங்க, 5 லட்ச ரூபா இருந்தால் இங்கே ஒரு பிளாட் வாங்கிக்கலாம். 10 லட்ச ரூபா இருந்தால் வீடே வாங்கிக்கலாம். இப்போ ஸ்டார்டிங் வந்து இடம் அப்படின்றப்ப என்ன ஸ்கொயர் ஃபீட்லேருந்து இருக்குங்க சார் இங்கே?
சார். Minimum 1.5 cent, 3.5 cent, 4 cent, 5 cent government நம்ம சார் தான் அந்த மாதிரி தான் நம்ம பிரிச்சிருக்கோம்.
ஓகேங்க. ஓகே ஓகே
ஸ்கொயர் ஃபீட்டை பார்த்தீங்கன்னா 650 square feet, 1500 square feet, 2000 square feet வரைக்கும் பிரிச்சிருக்கோம் சார்.
ஓகேங்க சார். ஒரு சென்ட் என்ன ரேட் கொடுக்குறோங்க சார்?
சார் இங்கே வந்து மார்க்கெட் ரேட்டு சென்ட் 10 லட்ச ரூபா.
சரிங்க சார்.
சரிங்களா? நம்ம வந்து இப்போ ஆஃபர் ரேட் வந்து 8.5 lakhs 8,50,000 கொடுக்குறோம்.
ஓகே
1.5 லட்ச ரூபா கம்மி பண்ணி ஒரு 8,50,000 கொடுக்குறோம் சார்.
ஓகே
ஃபுல்லாக
ஓகே. மற்ற மார்க்கெட் ஆள் கொடுக்குறத விட நம்ம வந்து 1.5 லட்ச ரூபா வரைக்கும் கம்மியாக கொடுத்துட்ருக்கோம்.
கண்டிப்பாக கொடுத்துட்டு
சரிங்களா? ஸோ இது எவ்வளோ எல்லா அம்யூனிட்டிஸ் கொடுத்து இந்த அளவுக்கு ரேட்டு கம்மியாக கொடுக்குறாங்க. 1.5 சென்ட்லேருந்து பிளாட் வந்து அவைலபிளாக இருக்குங்க. வீடு வேணும் அப்படின்னா ஆல்ரெடி இங்கே கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகிட்டு இருக்குது. 2 வீடு இப்போ இருக்குது. வேணுன்றவங்க குயிக்காக வந்து புக் பண்ணிக்கோங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் டிஸ்பிளேல இருக்க நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வந்துருங்க. சரிங்களா? ஸோ என்னுடைய மீட் பண்ண Tamil Vlogger. பாய்.